ஐயா இருக்காரு, ஐயப்பன் சொல்லிட்டு ஒரு அண்ணா, அவர் ஒரு சாதாரண கூலி தொழிலாளி. அவர் தீபாவளிக்கு வழங்கக்கூடிய அந்த போனஸ ஒரு கொஞ்சம் போர்வை வந்து நமக்கு கொண்டு வந்து கொடுப்பாரு. அப்புறம் அவர் சம்பளத்துல இருந்து மாசம் மாசம் ஒரு ரூபாயை கழிச்சுக்குவாரு. ஐயா வேணாம் அப்படின்னு சொன்னால, இல்ல நாங்க கொடுக்கறதுனால என்னுடைய திருப்திக்காக கொடுக்குறேன் அப்படிங்கும் போது, உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவரும் சந்தோஷப்படுவாரு, மகிழ்ச்சி அடைவாரு. இன்னும் ஆஹ் அதை பத்தி ஒரு கதை இருக்கு. அவரு சின்ன பிள்ளையா இருக்கும்போது அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரு தங்கச்சியா ஈரச்சாக்கை பொத்திட்டு தான் படுப்பாங்களாம். அவருக்கு ஏன் அந்த போர்வை மேல ஒரு நாட்டம் வந்ததுன்னா, தங்கச்சியை ஊட போட்டு படுத்துக்குவாங்களா, ஈர அந்த சா மழை பெய்ஞ்சனால வீடு ஒதுக்குறோம், ஈரச்சாக்கு இங்கிட்டு திருப்பினா இவருக்கு சாக்கு பத்தாதான், இங்கிட்டு திருப்பினா இவருக்கு சாக்கு பத்தாதான், ஆனா தங்கச்சி கனகனன்னு படுத்திருக்கு அப்படின்னாங்க. அது அந்த போர்வைக்குள்ள ஒரு கதையை சொல்லும் போது ரொம்ப ஒரு நெகிழ்வா இருக்கும். அப்ப போர்வை என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னும் போது அவரு சொல்றக்கூடிய அந்த கதை ரொம்ப உண்மையிலேயே நெகிழ்வா இருந்துச்சு. வருடந்தோறும் இந்த இறைப்பணியை வந்து நம்ம இறைவன் அருளால் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.